நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கிராஸ் செம்பூத்து காரி மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு பெருவெட்டான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farm ship channel subscribe பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா பல்லு கடைப்பல் முளைப்புங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடு. ரெண்டு கன்று போட்டு இப்போ மூன்றாவது கண்ணுக்கு சினையாக இருக்குதுங்க. நல்ல ஒரு தெளிவான ஜெர்சி கிராஸ் மாடு. கலர் செம்பூத்து காரியில் நல்ல மூலச்சந்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு வாரம் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ளே மாடு கன்றினும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடியில் நல்லாவே எடுத்துருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். இரண்டாவது ஈத்தை விட இந்த இதில் நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 15லேருந்து ஒரு 18 லிட்டர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் கறந்துருக்குது. இந்த இதுலேயே தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு 17 18 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு 15 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை கீழே குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஜெர்சி கிராஸில் செம்பூத்துக்காரில் நல்ல மூளைச்சந்தில் ஒரு சினை மாடு வேணும், கண்டிப்பாக ஒரு 15 லிட்டர் கறவையாவது இருக்கணும், நல்ல எலும்பு இருக்கணும், வாயில குறைஞ்ச 4 இன்ச்சு வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 52,000 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல் என்ற ஊரில் இந்த மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிறாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. நன்றி, வணக்கம்.